Tamilar nilam channel நேயர் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம தொடர்ந்து இந்த சேனல் மூலியமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சித்த வைத்திய குறிப்புகளை பத்தி உங்களுக்கு நான் தெளிவா பயனுள்ள குறிப்பா நான் கொடுக்க போறோம். நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்முடைய சித்தர்கள் பயன்படுத்திட்ட சித்த வைத்திய முறைகளை அது நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்க, நம்முடைய தாத்தா பாட்டி காலத்துல பயன்படுத்தி வந்தாங்க. இந்த முறைகளை இப்ப நாம எப்படி எளிமையான முறையில நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டை சுத்தி இருக்கிற சித்தர்கள் மூலியமா சொல்லப்பட்ட இந்த மூலிகைகள்லாம் நம்மை அறியாமலே நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கு. இதுதான் அந்த சித்த வைத்திய மூலிகை நமக்கு தெரியாம நிறைய நம்ம காலுக்கிலே மறைஞ்சு கிடக்கிறது. நம்ம பக்கத்துல இருக்கிற காடுகளிலும் மலைகளிலும் அருமையான ஒரு சித்த மருத்துவ குறிப்பு சார்ந்த செடிகளையும் கொடிகளையும் நம்ம ஊர்லயே கிடைக்குது. அதை வச்சு நம்ம எளிமையான முறையில நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன நோயாளிகளை இல்ல பெருநோயாளிகளை எப்படி நம்ம குணப்படுத்துறோம், அந்த மருத்துவத்தை எப்படி செஞ்சு சுகம் பெறலாங்கிறத பத்தி ஒவ்வொரு நாளும் நம்ம காணலாம். முதன்மையான சித்தர் யாருன்னா அகத்தியர். அவர் மூலியமா சொல்லப்பட்ட சித்த வைத்திய குறிப்புகளை தான் தினந்தோறும் உங்களுக்கு நான் இதை சொல்ல போறேன். இதை நீங்க எளிமையா பயன்படுத்தி எப்படி குணம் பெறலாங்கிறத பத்தி தான் நான் இதுல சொல்ல போறேன். இன்னைக்கு நோய் இல்லாத வீடு எதுவுமே இல்லை. எல்லார் வீட்டிலையுமே ஏதாவது ஒரு நோயில பாதிக்கப்பட்டுக்கிறோம். காரணங்கள் என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிற உணவியல் முறைகள், வாழ்வியல் முறைகள் எல்லாமே இன்னைக்கு கெட்டு போயிட்டு இருக்குது. அதை சரியா பயன்படுத்தாம அதை தவறான முறையில நாம பயன்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு வீட்டுல எல்லார் வீட்டிலையுமே நோயால் பாதிக்கப்பட்டவங்க இருக்கு. நம்முடைய சித்தர்கள் நம்ம உடம்பை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மனித உடல் கூரை எப்படி அமைக்கப்பட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொண்ணூத்தாறு வகை தத்துவங்களை கொண்டு அமைக்கப்பட்டதும், பத்து வாயுக்களை கொண்டு அமைக்கப்பட்டதும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை கொண்டு அமைக்கப்பட்டிருந்தாங்க இந்த மனித உடல். இந்த உடல் கூறு அமைப்புல மூணு விதமான தோஷத்தை கொண்டு தான் பிரிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, வாதம், பித்தம், கபம். இந்த மூன்று தோஷத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த மனித உடல். இப்ப இதை கொண்டு இந்த சித்த மருத்துவ முறை எப்படி பயன்படுத்தி பயன்பெறணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, வாதம் அதிகமாகும் போதோ, பித்தம் அதிகமாகும் போதோ, இல்ல பித் பித்தம் குறையும் போதோ, இல்ல வாதத்துல பித்தம் சேரும் போதோ, இல்ல பித்தத்துல வாதம் சேரும் போதோ, இந்த மூன்று தோஷத்திலையும் மாறி மாறி வாதமும் பித்தமும் தோஷமும் குறைஞ்சி அதிகமாகும் போது நமக்கு நோய் வருங்க. இந்த நோய்களை சரிப்படுத்துறதுக்கு சித்தர்கள் எவ்வளவோ சித்த மருத்துவ குறிப்புல சொல்லியிருக்காங்க. இந்த வாதம், பித்தம், கபம் இதனால இந்த தோஷத்தால வரக்கூடிய நோய்கள் காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய உணவியல் முறைகள் எல்லாமே தப்பு தப்பா பயன்படுத்திட்டு வரோம். அதாவது காலையில சா எப்படி சாப்பிடணும், மதியத்துல எப்படி சாப்பிடணும், நைட்டு தூங்குறதுக்கு மதிய மாலை உணவு எப்படி சாப்பிடணும், இந்த முறைகளை சரியா நம்ம பின்பற்றி வந்தாலே பாதி குணம் சரியாயிடுங்க. இப்ப இருக்கிற உணவு முறைகள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்ட மாதிரி நவதானிய உணவுகள் இல்லை. அந்த தானிய உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க, ஆஹ் களி, கஞ்சி, கம்மன் சோறு எடுத்துக்கிட்டாங்க, கேழ்வரகுலாம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உணவு முறைகள் எல்லாமே ரொம்ப துரிதமா போயிடுச்சு, ரொம்ப ஃபாஸ்டா போயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலுமே காலையில நீங்க டிஃபனுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் கிடைக்குது இன்னைக்கு. அதே மாதிரி காலை உணவுக்கு நான்வெஜ் எடுத்துக்கிறோம் நம்ம. சாயந்தரம் தூங்கும் போது அதிகப்படியான நம்ம நான்வெஜ் இன்னைக்கு எடுக்கிறது நம்ம பார்த்துக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நைட்டு நள்ளிரவுல கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரியாணி எல்லாம் போடுறதை நம்ம பார்த்துக்கிறோம். அந்த அளவுக்கு நான்வெஜ் அதிகமாக எடுத்துட்டு வர்றதுனால நிறைய நோய்கள் வரதுக்கு உண்டான காரணங்கள் இருக்கு. ஏன்னா உணவுகள் எல்லாமே மாறி போச்சு. நம்மளுடைய காலத்துல, அதாவது நம்மளுடைய அப்பா அம்மா இருக்கும்போது ஒவ்வொரு வீட்லயும் எப்படி படுக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி குளிக்கணும், இந்த முறைகள் வந்து நம்ம காலத்துல சொல்லப்படுறதுல இன்னைக்கு பார்க்க முடியுதான்னா பார்க்க முடியல. அதுவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பா பயன்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அன்னைக்கு தரையில படுத்தோம்னா நல்லா தூக்கம் வரும், கைத்து கட்டில் கட்டினா அவ்வளோ தூக்கம் நல்லா வரும் இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கிற பெட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் போட்டு வாங்கி படுத்தாலும் தூக்கம் வருதுங்களா? வராது. எல்லாம் சூடு, எல்லாம் அந்த சூட்ல அந்த சூட்ல படுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? பித்தம் அதிகமாகும், பாடி ஃபுல்லா நமக்கு உஷ்ணம் அதிகமாகுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் குளிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நாம குளிக்கும் போது பாருங்க, இன்னைக்கு எல்லாருமே வெந்நீர் தான். அந்த வெந்நீர்ல குளிக்கிறதுனா என்ன ஆகுது? பாடி ஃபுல்லா ஹீட் ஆகுது. சுடு தண்ணியை அதிகமா யூஸ் பண்ணவே கூடாது. நம்முடைய முன்னோர்கள் அப்படியே பயன்படுத்த, நம்ம அப்பா காலத்துல இல்ல நம்மளுடைய காலத்துல கோமணம் கட்டிட்டு போய் அழகா கிணத்துல போய் நம்ம கு தொட்டிட்டு போய் இறங்கணுமோ இல்ல தண்ணி குளிக்க போகும்போது படிப்படியா படிப்படியா நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியில இறங்கி நம்ம குளிக்கிறது நம்ம பாத்துக்கிறோம். அப்படித்தாங்க குளிக்கணும். அதை எடுத்தோம் தலைக்கு எடுத்து வெந்நீர் ஊற்றக்கூடாது, அது உஷ்ணம் அதிகமாயிடும். அப்படி பண்ணவே கூடாது. ஆனா இதை கூட நம்ம மறந்து இதை கூட நம்ம சொல்லிக் கொடுக்குற சூழ்நிலை நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்ம இன்னைக்கு நம்ம நம்மளுடைய காலத்துல இருக்கப்பட்டதுல இன்னைக்கு மறைக்கப்பட்டுருச்சு. அப்ப வருங்காலத்துல நீங்க எப்படி இருக்கும், அதை பத்தி நம்முடைய நம்முடைய அடுத்த தலைமுறையாவது நல்லா பயன்பெற வகையில தான் நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு மருத்துவ குறிகளும் சொல்லிக் கொடுக்க போறோம். நம்ம பாருங்க, நம்முடைய சித்த வைத்தியம் உலகம் பூரா பரவி கிடக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா உள்ளூர்ல நம்ம சித்த வைத்திய முறைகள் எப்படி கிடக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியவே தெரியாதுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லா வீட்டு பக்கத்துலயுமே ஒவ்வொரு வீட்டு முன்னாடியே பின்னாடி இருக்கிறது என்னன்னா இந்த முருங்கை மரம் ரொம்ப இயல்பா நமக்கு கிடைக்கக்கூடியது. அதை நம்ம என்னைக்காவது எடுத்து பயன்படுத்துறோம்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. ஆனா அதே சாதாரணமா இருக்கிற அந்த முருங்கைக்கீரையே வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அது சீனாக்கு, ரஷ்யாவுக்கு, மற்ற உலக நாடுகளுக்கு, அமெரிக்காலாம் இது நிறைய ஏற்றுமதி செய்யறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதை வாங்கி அவங்க காய வச்சு பொடி பண்ணி அதுல இருக்கிற மருத்துவ குணத்தை எடுத்து அதவே மருத்துவ மருந்து முறையை செஞ்சு திரும்ப நம்ம இந்தியாவுக்கு அனுப்புறாங்க. அந்த மருந்துகளை வாங்கி நம்ம சாப்பிட்றோமே தவிர நம்ம காலுக்கடியில கிடைக்கிற, நம்ம பக்கத்துல இருக்கிற, நம்ம தோட்டத்துல இருக்கிற அருமையான இந்த இயற்கை செடிகளை வச்சு நம்ம மருத்துவமே பார்த்துக்கிறது இல்லைங்க. இனி அதை மறைக்கப்பட்டு போகக்கூடாங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி மருத்துவ முறைகளை உங்கள் மத்தியில ஒவ்வொரு ஆளும் கொண்டு வந்து சேர்த்துறேன். இந்த மாதிரி இயற்கையை சார்ந்த மருத்துவ குணங்களை நம்ம வீட்டுக்கு எடுத்தா எப்படி பயன்படுத்தலாம்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்க பயன்படுத்தி நலம் பெறுங்க, நோயின்றி வாழுங்க. உங்க வீட்டுல நீங்களே வைத்தியம் பார்த்துக்குங்க. பக்கத்து வீட்டாருக்கு, உங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க வைத்தியம் சொல்லிக் கொடுங்க. அப்பதான் இந்த சித்த மருத்துவ பத்தி இந்த நம்ம நாடு வளர்ச்சி அடையும், நாமளும் பயன்பெறுவோம், நீங்களும் பயன்பெறுவீங்க. இதை அழிந்து போகாதபடிக்கு இதை புத்துணர்வு கொடுத்து நம்ம வாழ வைக்கலாம். இன்னைக்கு சித்தர்களால் சொல்லப்பட்ட உடல் அமைப்புகளை பத்தி நம்ம பார்த்தோம். மீண்டும் இன்னொரு பதிவில நல்ல ஒரு மூலிகை குறிப்போடு சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது இயற்கை வைத்தியர் சிவகுமார்.